பல்லாவரம் தி.மு.க எம்.எல்.ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோவின் வீட்டில் பணி செய்து வந்த பட்டியலின இளம்பெண்ணை பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கியதாக கூறப்படும் சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்த தம்பதியின் பதினெட்டு வயதான மகள் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏஜென்ட் ஒருவர் மூலமாக சென்னை திருவான்மியூரில் உள்ள பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏவான கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதி மதிவாணன் வீட்டுக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். அங்கு அந்த இளம்பெண் தான் பல்வேறு கொடுமைகளை சந்தித்ததாக தற்போது புகாரும் அளித்திருக்கிறார். இது குறித்து அந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் பேசுகையில், வேலைக்கு சேர்ந்த முதல்ல ஒரு ரெண்டு நாள் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு இதுக்கு முன்ன வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் இல்லாததால் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னால் இங்கே வேலை செய்ய முடியலைன்னு சொன்னேன். அம்மாவும் என்னை கிளம்பி வர சொல்லிட்டாங்க. ஆனால் மரினா மேடமோ, அதாவது எம்எல்ஏ உடைய மருமகளோ, நீ வந்து தங்கிட்டு போக இது என்ன சத்திரமா, ஆறு மாதம் உன்னை அக்ரிமெண்ட்டில் கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னு திட்டுனாங்க. திரும்பவும் அம்மா கிட்ட பேச விடாமல் செய்கிறதுக்கு என்னோட ஃபோனையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு அங்கே வேலை செய்ய பிடிக்காததால் மறுபடியும் என்ன போக விடுங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு நான் யார் தெரியுமா, எம்எல்ஏவோட மருமக, நான் நினைச்சா ஒரே ஒரு ஃபோன் காலில் உன் அம்மாவையே தூக்கி உள்ளே வச்சிடுவேன்னு சொன்னாங்க. எனக்கு பயமாக இருந்ததால் தொடர்ந்து அங்கே நான் வேலை செஞ்சேன். முதல்ல மாப் போடுற வேலைன்னு தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் மூணு வேளையும் சமைக்க வச்சாங்க. அவங்க மிச்சம் வச்ச சாப்பாட்டை சாப்பிட கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து ரேஷன் அரிசி ஒரு மூட்டை வாங்கி கொடுத்து எனக்கு தனியாக சமைச்சுக்கன்னு சொன்னாங்க. அதுலேயும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் வடிக்கணும். கேஸ் என்ன உன் அப்பன் கொடுக்குறானா என்னன்னு திட்டினாங்க. குக்கரை யூஸ் பண்ணால் நீயே இல்லாதப்பட்ட நாயி, உனக்கு என் அம்மா கொடுத்த சீதனமாக கொடுத்த குக்கர் கேட்குதான்னு தோசை கரண்டியாலேயே அடிப்பாங்க. இப்படி எதுக்கெடுத்தாலும் அடி மிதி தான். ஒரு தடவை மும்பைக்கு போக லக்கேஜ் பேக் பண்ண சொன்னாங்க. அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஹேர் ஸ்ட்ரைட்னரையும் பேக் பண்ண சொன்னாங்க. அது சூடாக இருக்குதுன்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு என்னை பக்கத்தில் கூப்பிட்ட மரீனா மேடம், இதுவா சூடாக இருக்குன்னு ஹேர் ஸ்ட்ரைட்னரை அப்படியே என்னுடைய உள்ளங்கையில் வச்சு அழுத்துனாங்க. அதில் என்னுடைய கை தோலே உறிஞ்சி கொப்பளமாகிடுச்சு. வீட்டில் எல்லோருக்கிட்டையும் தோசைக்கல்ல சுட்டுக்கிட்டான்னு பொய் சொல்லி சமாளிச்சுக்கிட்டாங்க. இப்படி கடந்த ஆறு ஏழு மாசமாக அவங்களால நான் தினம் தினம் அனுபவித்த கொடுமை கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார் என்று சொல்லும் போதே உடைந்து அழுதார். தினமும் காலையில் பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரை மர்லினா மேடம் என்ன அடிப்பாங்க. எனக்கு இரத்த காயங்களும் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் கத்திரிக்கோலை கொண்டு என் முடியை வெட்டி விட்டும் தாக்குனாங்க. இதனால் கடும் காயங்களும் ஏற்பட்டது. என் கைகளை தூக்கச் சொல்லி குழம்பு கரண்டியை கொண்டு மர்லினா மேடம் என் மார்பில் அடிப்பாங்க. என்னை கீழே படுக்க வச்சு என் முகத்தில் செருப்பு காலால் எட்டியும் உதைப்பாங்க. இரண்டு கைகளிலும் கன்னங்களிலும் தாடையிலும் சூடு வச்சாங்க. ஒரு நாள் ஆடைகளை கலட்டி நிர்வாணமாக்கி என்னை கடுமையாக தாக்குனாங்க.
ஆண்டோ மதிவாணனும், அதாவது எம்எல்ஏவுடைய மகனும் என்னை ரெண்டு முறை அடிச்சிருக்காரு. ஒரு முறை ஆண்டோ தன்னுடைய மனைவியான மெலினாவிடம், நீ அந்த நாயை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஆனால் என் குழந்தை முன்னாடி அடிக்காதே, அதனால நம்ம குழந்தை பாதிக்கப்படுகிறது என்று கூறினார். அன்று முதல் அவர்களுக்கு இடையே பிரச்சனையும் வந்தது. அதற்கும் நான் தான் காரணம் என்று கூறி மலினா என்னை கடுமையாக அடித்து சித்திரவதை செய்தார். கடந்த எட்டு மாதங்களாக நான் அடி வாங்காத நாளே கிடையாது என கூறி கதறி அழுகிறார். தினமும் என்னை அடித்து துன்புறுத்தினர். நீயும் உன் அம்மாவும் ரெட் லைட் ஏரியாவிற்கு சென்றால் நன்றாக சம்பாதிப்பீர்கள் என்று கூறி இழிவும் படுத்தினார். என்னை மோசமான வார்த்தைகளாலும் ஜாதி ரீதியாகவும் மிகவும் இழிவாக பேசினார். கடந்த பனிரெண்டாம் தேதி துணியை காய வைக்கவில்லை என்று கூறி குழம்பு கரண்டியால் வலது கண் நெற்றி தலைப்பகுதியில் கடுமையாக தாக்கினார். இதனால் எனக்கு இரத்த காயம் ஏற்பட்டது. என்னை படிக்க வைப்பதாக கூறி பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்று மாற்றுச் சான்றிதழ், ஆதார் கார்டு உள்ளிட்டவற்றையும் மரினா மேடம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதை எனக்கு பெற்றுத்தர வேண்டும். அவர்கள் இருவர் மீதும் பட்டியலின ஜாதியினர், பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்ட திருத்த சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தகுந்த நீதி நிவாரணம் மற்றும் பாதுகாப்பும் எனக்கு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என அந்த புகார் மனுவில் அந்த இளம்பெண் குறிப்பிட்டிருக்கிறார்.